ஹாய் ஹலோ எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இப்போ முதல்ல என்னோட சேனலை பார்க்குறீங்கன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி வீடியோக்கள் உங்களுக்கு தொடர்ந்து வரும். சரிங்க, இன்றைக்கி நம்ம என்ன செய்கிறேன்னு பார்க்கலாமா? பீக்கங்காய் கடைசலுங்க. பீக்கங்காயை நல்லா நார் உழிச்சிட்டுங்க. அந்த லேசாக சீவனம்னா அந்த நார் வந்துடும். அதை எடுத்துகிட்டு கழுவிட்டு நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இது ஒரு 1/4 கிலோ பீக்கங்காய் இருக்குங்க. அதோட ஒரு 5 தக்காளிங்க, அதையும் நல்லா கட் பண்ணியிருக்கேன். இந்த காய் தக்காளி இதெல்லாம் ஒரு குக்கரில் போட்டுடலாங்க. குக்கரில் போட்டு விசில் விட்டோம்னா சீக்கிரம் வேலையாயிடும். நல்லா சூப்பராக கிரேவியாக கிடைக்குங்க. இப்போ இதெல்லாம் ஒன்றா சேர்த்து போட்டுட்டேன். அதோட கொஞ்சமாக மஞ்சத்தூள், காரத்துக்கு 4 வரமிளகா, அப்புறம் பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டுக்கு தகுந்த உப்பு, கொஞ்சமாக வெங்காயம், கருவேப்பிலைங்க. பச்சை மிளகா போட்டு கடைஞ்சிங்கன்னா இன்னும் நல்லா இருக்குங்க. இதோட சேர்ந்து ஒரு சொம்பு தண்ணி ஊற்றிருக்கேங்க. அதோட ஒரு பொடி பொடியாக நறுக்குன்னா இஞ்சி எடுத்துருக்கேங்க. அதை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி போடுங்க. நல்லா வேகும் போது சூப்பராக வாசமாக இருக்கும். அப்புறம் கொஞ்சமாக புளி போட்டுக்கலாம். ஏன்னா தக்காளி நிறையா போட்டிருக்கோம். இதெல்லாம் போட்டு ஒரு 5 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்புங்க. ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி சீரகம், அப்புறம் பார்த்திங்கன்னா வெங்காயம், மிளகாய், கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நல்லா தாளித்து இதில் கொட்டி நல்லா கடைஞ்சி எடுத்துருங்க. நல்லா பாருங்கள், கெட்டியாக இருக்குது. அப்புறம் மிக்சியில் போட்டு கூட அடிச்சுக்கலாங்க. நல்லா சட்னி மாதிரி அதுவும் சூப்பராக இருக்கும். நான் இன்றைக்கி கடைஞ்சி தாங்க எடுத்தேன். இதுதாங்க இன்றைக்கி எங்கள் வீட்டில் ஸ்பெஷல். உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல் மறக்காமல் எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா Rosegarden சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோக்களை பார்க்க தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சூடான சாப்பாடு, அப்புறம் பார்த்திங்கன்னா பீக்கங்காய் கடைசலுங்க. இது சூப்பராக இருந்துச்சு. இட்லி கூட சாப்பிட்லாங்க, அவ்வளோ நல்லாயிருக்கும். புளிப்பு மட்டும் புளி போடாமல் நம்ம கடைஞ்சோம்னா சூப்பராக இருக்கும். அப்புறம் நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா பூண்டு தொக்குங்க. பூண்டு தொக்கு ரெடி ஆயிடுச்சு. நம்ம சேனலில் அடுத்ததாக வரும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஓகே, பாய். மீண்டும் சந்திப்போம்.